குருபெயர்ச்சி பலன்கள் கடகராசி. அன்பிற்கு அடிமையாகும் கடகராசி அன்பர்களே, எதிர்வரும் குரு பெயர்ச்சியானது உங்களது ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மிதுனத்திற்கில் பயிற்சியாகி விரய குருவாக நின்று பலன்களை அளிக்க இருக்கிறார். குரு பகவான் நின்ற இடம் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானமாக இருந்தாலும் தனது சுப பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை பார்த்து நற்பலன்களை தர இருக்கிறார். சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவுகள் அதிகரிக்கும். உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படும். உங்களது தாயாரின் உடல்நிலை சீராகும். அவரது பரிபூரணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. சொத்துக்களில் இதுவரை இருந்த வில்லங்கங்கள் தீரும். வீடு, வாகனம் இவற்றில் பழையதை கொடுத்துவிட்டு புதியனவற்றை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்கள் நன்கு படிப்பார்கள். விவசாயிகளுக்கு நன்மை தரும் காலமாக இது இருக்கும். விவசாயம், கால்நடைகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். உங்களது வாழ்க்கை துணையின் மூலம் பெரிய ஆதாயம் கிடைக்கப் போகிறது. கடன் மற்றும் நோய் சம்பந்தமாக நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தால் அவை படிப்படியாக சரியாகும். புதிய வீடு வாங்க கடன் பெற முயற்சித்தால் அது எளிதில் கிடைக்கும். நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த கடன்கள் அடைபடும். வேலை மற்றும் தொழிலில் இடமாற்றம் செய்ய நினைத்தால் சாத்தியமாகும். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் குறிப்பிடத்தக்க வெற்றி காண்பார்கள். உங்களது உடல் நலம் மேம்படும். ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தி உண்டு. ஒன்றிற்கு மேற்பட்ட இனங்கள் மூலம் வருமானம் வரும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலம் பணவரவு உண்டாகும். உங்களது எல்லா விதமான குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் நேரம் இதுவாகும். சரியான நேரத்தில் தூங்குவது மன அமைதிக்கு வழிவகுக்கும். உணவு பழக்க வழக்கம் மற்றும் தூக்கம் இவற்றில் ஒழுங்குமுறையை கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் உண்டாகும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. கணுக்கால், பாதம் போன்ற இடங்களில் பிரச்சனை வர வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கை தேவை. வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் வழிபாடு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும்.